வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் தொடர்பான விவாதம் பயனுள்ள வகையில் அமைய வேண்டும் என்று மக்கள் விரும்புவதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். தமிழகத்தில் நிபா வைரஸால் யாரும் பாதிக்கப்படவில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக மரபு அடிப்படையில் அடுத்த தலைமுறையினருக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து தாம் விலகியதாக அமெரிக்க அதிபர் திரு ஜோ பிடன் கூறியுள்ளார். ஹமாஸ் அமைப்பின் பிடியிலுள்ள இஸ்ரேல் நாட்டவரை விடுவிப்பதற்கான முயற்சிகளை தமது அரசு துரிதப்படுத்தியிருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். நாட்டின் மேற்கு மற்றும் மத்திய பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.